ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறு முதல் பன்னிரெண்டு வகுப்பு வரை உள்ள இலக்கண குறிப்பு தான் பார்க்க போகிறோம். ஃபுல் கலெக்ஷன் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் ஃபஸ்ட் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அறிவார் வல்லார் வினையாலனையும் பெயர். விதையாமை உரையாமை எதிர்மறை தொழிற்பெயர். தாவா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நூல் நோக்கி இரண்டாம் வேற்றுமை தொகை. பழியில்லா மன்னன் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். உளது இடைக்குறை. மாதவம் உரிச்சொற்றொடர். தாழ்கடல் வினைத்தொகை. செற்றவர் வினையாலணையும் பெயர். நுந்தை நும் தந்தை என்பதன் மருவு. பைங்கிளி பண்புத்தொகை. பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும் எண்ணுமைகள். இன்னிளங்குருளை பண்புத்தொகை. அதிர்குரல் வினைத்தொகை. மன்னிய பெயரெச்சம். வெரீஇ சொல்லிசை அளபெடை. கடிகமழ் உரிச்சொற்றொடர். எருத்துக்கோடு ஆறாம் வேற்றுமைத் தொகை. மறைமுகம் உவமைத்தொகை. கருமுகில் பண்புத்தொகை. வருமழை வினைத்தொகை. மூதூர் நல்லிசை பண்புத்தொகை. நிறுத்தல் தொழிற்பெயர். அமையா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீரும் நிலமும் எண்ணும்மை. அறுபோர் வினைத்தொகை. கொடுத்தோர் வினையாலணையும் பெயர். அம்ம அசைநிலை. உண்டல் துஞ்சல் தொழிற்பெயர். முயலா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். சிறார் இசைநிறை அளபெடை. வயங்குமொழி வினைத்தொகை. அறிவும் புகழும் எண்ணும்மை. காயினல் வினைத்தொகை. புக்க பெயரெச்சம். அறியா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பெருங்கலம் பண்புத்தொகை. சூழ்ந்த புகுந்த பெயரெச்சங்கள். நிலைஇய சொல்லிசை அளபெடை. தகார் புகார் இசைநிறை அளபெடை. எரிகல் வினைத்தொகை. பெருங்கடல் பண்புத்தொகை. உழாஅது செய்யுளிசை அளபெடை. வெரீஇய சொல்லிசை அளபெடை. வெண்சுவை பண்புத்தொகை. விரிகதிர் ஒழுகுநீர் வினைத்தொகை. கொண்ட பெயரெச்சம். பந்தர் ஈற்றுப்போலி. கழைஇய சொல்லிசை அளபெடை. பெருங்கை பண்புத்தொகை. நன்று நன்று அடுக்குத்தொடர். ஆள் அசைநிலை. கண்ணி அண்மை விளிச்சொல். ஆடுகம் தன்மை பன்மை வினைமுற்று. ஊழ் ஊழ் அடுக்குத்தொடர். செந்தீ பண்புத்தொகை.
வளர்வானம் வினைத்தொகை. துய்த்தல் தொழிற்பெயர். மருண்டனன் தன்மை ஒருமை வினைமுற்று. ஓங்கிய பெயரெச்சம். நிலைஇய சொல்லிசை அளபெடை. குழாஅத்து செய்யுளிசை அளபெடை. வாயில் இலக்கணப்போலி. மாக்கால் உரிச்சொல் தொடர். நெடுநிலை முந்நீர் பண்புத் தொகைகள். மூதூர் பண்புத்தொகை. உறுதுயர் வினைத்தொகை. தடக்கை உரிச்சொல் தொடர். நற்றவம் பண்புத்தொகை. இறைஞ்சி வினையெச்சம். கொடியனார் இடைக்குறை. அரும்பும் மலரும் எண்ணுமை. கொளல் தொழிற்பெயர். ஆக்குக போற்றுக வியங்கோள் வினைமுற்றுகள். விரிமலர் வினைத்தொகை. தடவரை உரிச்சொல் தொடர். மெய்ம்முறை வேற்றுமைத் தொகை. மலிந்த மண்டிய பெயரெச்சங்கள். மாநகர் உறுபகை உரிச்சொல் தொடர். வெரீஇ சொல்லிசை அளபெடை. முத்திக்கனி உருவகம்.